அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. மறுமணம், விதவை, 5 வயதில் பெண் குழந்தை ஒன்று உள்ளது. ஜாதி முதலியார், பெயர் பிரியதர்ஷினி, வயது 28. படிப்பு 2 டிகிரி படித்துள்ளார். வேலை தனியார் நிறுவனம், சம்பளம் 40,000. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி, சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு மறுமணம், படித்த நல்ல வேலையில் உள்ள 35 வயதுக்குள் ஓரளவு வசதியான மணமகன் தேவை. பெண் குறிப்பு: கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம் அண்ட் கரூர்.